உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லா விஷயத்தையும் எல்லா காரியத்தையும் நடத்தி முடிக்கக்கூடியவங்க, காரியம் சாதிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். எந்த காரியமா இருந்தாலும் சரிங்க, தான் வேலையில கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. பெரும்பாலும் தன்னை சுத்தி நடக்கிறத நல்லா கவனிப்பாங்க. ஆனா எதுவும் தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. வாய்ப்புக்காக தான் கிடக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்க சுத்தி கவனிக்கக்கூடிய விஷயம் இருந்தாலும் உங்களை சுத்தி இந்த நேரம் பொறாம பாருங்கிறது இல்லாமலாம் இல்லை. பொறுக்க முடியாத அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு திருஷ்டி பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கே தோணும் இந்த நேரம் உங்களை விட ஸ்ட்ராங்கானவங்க யாரும் இல்லைன்னு உங்க மனசுக்கு தோணாலுமே எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருந்தா உடல்லையுமே சரிங்க ஒரு பாதிப்பு, மனசுலையுமே ஒரு படப்படப்பான சூழ்நிலை, இந்த நேரம் உடல்நலத்திலையும் தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னா மகர ராசி என்பவர்கள் ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, வீட்லேயும் சரிங்க, வெளியிலையும் சரிங்க, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய அனுபவம் பெற்றக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில மனசுல பொறுத்த வரைக்குமே ஒரு இறுக்கமான சூழ்நிலையோட தான் நீங்க வாழ்ந்துட்டு வரீங்க. அதுவுமே எதிர்காலத்தை நினைச்சு ரொம்பவே பயப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறது உங்களுடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில இந்த சில அறிகுறி தென்பட்டா கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். அந்த வகையில எந்த மாதிரியான அறிகுறி தென்படுதுங்கிறதையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் கணவன் மனைவி காரணமே இல்லாத பிரச்சனை ஏற்படுது, ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு, சொந்த பந்த வகையில பகை, சுப நிகழ்ச்சி செய்யணும்னு நினைச்சா கூட தடம் இருந்துகிட்டே இருக்குது, ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு மருத்துவ செலவு, சாப்பிட பிடிக்கல, இந்த நேரம் சரியா தூங்க முடியல, கெட்ட கனவு, எதிர்மறை எண்ணம் தான் அதிகமா இருக்குது, எல்லார்கிட்டையும் நான் எரிஞ்சு விழுற மாதிரி தான் இருக்கிறேன், அது மட்டும் இல்லாம மனசு ஒரு நிலையில இல்லைங்க அப்படி நினைக்கக்கூடியவங்க தான் அந்த நேரம் நிறைய பேர் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கலாம்? என்னதான் கிரக மாற்றம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்க எத்தனையோ வழிபாடு செஞ்சாலுமே இந்த நேரம் அதுவுமே மகர ராசிக்கு கொஞ்சம் பொறாம பார்வை உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க அதிகம் என்ன சொல்லலாம். என்ன பண்ணாலும் சரி, என்னதான் வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில பாதிப்பு வந்தாலும் சரி, அது எல்லாமே தாண்டி இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க தொடங்கிடுறாங்களேங்கிற ஒரு பொறாம பார்வை எப்பயுமே இருக்குங்க. இந்த நேரம் மட்டும் இல்லை, எப்பயுமே இருக்கும். இந்த நேரம் வாரத்துக்கு 2 முறையாவது இந்த விஷயத்த நீங்க ஒரு திருஷ்டி பரிகாரத்தை கழிச்சுக்கிறது நல்லதுதான். பெரும்பாலுமே திருஷ்டி பரிகாரத்தை நீங்க எப்படி கழிச்சுக்கிறது இந்த நேரம் நல்லது, எந்த வகையில நீங்க பரிகாரம் செய்யலாம்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வார காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, நீங்க எப்படி எச்சரிக்கையா செயல்படணுங்கிறத முதல்ல நாம இந்த நேரத்துல பாத்துடலாங்க. பெரும்பாலுமே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எப்படிப்பட்ட விஷயம் நடக்கும்னா, எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறதால தனிப்பட்ட வருமானத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த சொத்து சேர்க்கை, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் என்னதான் நீங்க முயற்சி செஞ்சாலும் தடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா உழைப்புல நீங்க நம்பிக்கை வைக்கணுங்க. கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. உங்களை நீங்களே மாத்திட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. லட்சியம் அடையத்தான் நீங்க நேரம் பாடுபட்டு இருக்கிறீங்க. அதனால பயப்பட வேண்டாம். சிறப்பான பலன் காத்திருக்குது. குடும்ப வாழ்க்கையில என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடு கொடுக்கும். மனசுல ஏகப்பட்ட மன அழுத்தம். ஏழரை சனி காலத்துல கூட அவ்வளவு பாதிப்பு சந்திச்சிருக்க மாட்டீங்க. இந்த நேரத்துல தான் அவ்வளவு பாதிப்புங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் பாருங்க. எதிரும் புதிரமா பேசுறது வேண்டாம். இந்த நேரம் பொறுமையா பேசணும், வார்த்தையில கவனம் கொடுக்கணும். ஏன்னா உங்க பேச்சுல சில மாற்றம் வரக்கூடிய நேரம் இந்த நேரம். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் அப்படி, கூடவே குரு பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால வார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எதிரும் புதிரமா பேசக்கூடாது. மனசுல என்ன இருக்குதோ அது ஒளிவு மறைவு இல்லாம பேசுங்க. ஆனா பொறுமையா பேசுங்க, கோபப்பட்டு பேசாதீங்க. இந்த நேரம் அவ்வளவு பாதிப்பு மனசுல இருக்கிறதால நடக்கிறது நடக்கட்டுன்னு வாய்க்கு வந்தது பேசுறீங்க. கொஞ்சம் அதெல்லாம் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பொது வாழ்க்கையில உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. எங்க போனாலும் புகழ் சிறப்பா இருக்குது, அந்தஸ்து சிறப்பா இருக்குது. பதவி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீங்க வேணான்னா கூட தேடி வரும். ஆனா உங்களுக்கு தான் அதை ஏத்துக்கிறதுக்கு மனசுங்கிறது நேரம் தயங்கும். ஏன்னா ப்ரெஷர் அதிகமா இருக்கிறதால எதுவா இருந்தாலும் கொஞ்சம் தயங்கி நிற்பீங்க. இந்த நேரம் கொஞ்சம் நீங்க எதுவா இருந்தாலும் மனக்குழப்பம் இல்லாம செய்ய பாருங்க. ஆன்மீக ஈடுபாடு அதிகம் செஞ்சுக்கிறது நல்லதுதான். மனசு ஒரு நிலையில இருக்கணும்னா இந்த நேரம் ஆன்மீக அடிக்கடி ஆலய வழிபாடு செஞ்சுக்கிறது, மனசை ஒரு நிலைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரம் எந்த விஷயத்துல கவனம் கொடுக்குன்னு பாத்தீங்கன்னா சுய ஒழுக்கம் தாங்க. சனி பகவானோட அமைப்பு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒழுக்கத்தை வாழ்ந்துட்டு வரவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதை கெடுக்கிற மாதிரி தான் நிறைய விஷயம் நடக்கும். அதனால கவனம் கொடுக்க பாருங்க. எதிர்பாலின வகையில எச்சரிக்கையா இருந்துக்குங்க. பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. கடுமையான உழைப்பை பத்தி உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி கிடைக்கிற வரைக்கும் போராடக்கூடியவங்களுக்கு அந்த உழைப்பை விட்டுறாதீங்க. சிறப்பா இருக்குது. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். விடாமுயற்சி அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக தான் இந்த காலகட்டங்கள்ல மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம எந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க, வீட்லையும் சரிங்க, வெளியிலையும் சரிங்க, சிறப்பாக தான் இருக்குது. சில சவால் கொஞ்சம் கொடுக்கும். ஆனாலுமே அதில் கவனம் கொடுத்துருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. நிலையான வருமானம் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் வாழ்க்கை தானே உங்களை விட்டு போக மாட்டாங்க. அந்த வகையில் சிறப்பு தான். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருந்தாலுமே அது நீங்க கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரம் மற்றவங்களுக்காக கொஞ்சம் பொறுப்பேற்காம இருந்துக்கிறது நல்லது. கடன் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க முடிக்கிற வேலையை நான் முடிச்சு தரேன்னு பொறுப்பேற்றுக்கிறதா இருக்கட்டும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி இந்த நேரம் புத்தி கூர்மையால நிறைய விஷயங்கள் சாதிக்க போறீங்க. எவ்வளோ பிரச்சனை கடந்து உங்களுக்கு இந்த நேரம் உங்களை நீங்களே காப்பாற்றிக்கக்கூடிய நேரம் தான். வேலை, வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்குது. பெரிய பெரிய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு டக்குன்னு ஒரு நொடியில தீர்த்து காட்டிடுவீங்க. அதனால உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். பாராட்டு கிடைக்கும்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாகும். உடல் நலத்துல தொந்தரவு கொடுத்தாலுமே உடல் நலத்துல மேம்பாடுங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உடல் நலத்தை பத்தி நீங்க பெருசா பயப்பட வேண்டாம். பதட்டம் இல்லாம இருந்தா போதும், நேரம் சிறப்பா இருக்குது. மன அழுத்தம் இல்லாம உங்களால எந்த விஷயம் இருக்க முடியும். உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அதை செய்ய பாருங்க. அதாவது சிலருக்கு எல்லாமே இந்த புத்தகம் படிக்கிறது பிடிக்கும், அதே மாதிரி பாட்டு கேட்கறது பிடிக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மனசை ரிலாக்ஸா வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, சிறப்பா இருக்கும். மனசுதான் காரணம். இந்த நேரம் மகர ராசிக்காரங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய நேரம். கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே நீங்க நினைக்கிறத ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு. அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. உங்களால ஆலய வழிபாடு செஞ்சா மனசு நிம்மதியா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஆலய வழிபாடு அடிக்கடி செஞ்சுட்டு வரதும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கடமை ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்க போனாலும் கடமையில வேலையில கண்ணுங்கருத்தமா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கடமையில இன்னும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலைன்னு வந்துட்டா உங்களை பத்தி சொல்ல வேண்டாம், மத்தவங்க எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அதனால வேலையும் பார்த்துக்கணும், அதே சமயம் உங்க உடல் நலத்தையும் பார்த்துக்கணும். வீட்டை பத்தின சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏதாவது ஒரு வேலை இந்த நேரம் இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களால ஒரு நிக்க முடியாத அளவுக்கு வேலை சும்மா இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளவுதான் வேலை சும்மா இருந்தாலும் மத்தவங்க கிட்ட வேலையை ஒப்படைக்க வேண்டாம். நீங்களாவே கொஞ்சம் கண்ணுங்கருத்தும் வந்து செய்ய பாருங்க. ஓய்வு கிடைக்கிறப்ப, அதாவது நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்துறது நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அளித்தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை மகர ராசி அன்பர்களுக்கு என்னதான் சரி இந்த நேரம் உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு நீங்களே கேடயமாவே இருக்கிறீங்களேன்னு மற்றவங்களுடைய பொறாம பார்வைங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் அதிகம் தாங்க. அதுவுமே சொந்த பந்த வகையில இன்னுமே பாதிப்பு அதிகமா இருக்குது. அதனால நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த சாயிர நேரத்துல இந்த செவ்வாய்க்கிழமை நாள் இல்லைன்னா இந்த வெள்ளிக்கிழமை நாள் இல்லைன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல நீங்க வீட்டுல மூத்தவங்க இருந்தா அவங்கள கொண்டு திருஷ்டி பரிகாரத்தை நீங்க கழிச்சுக்கிறது நல்லது. தனியாவோ கூட்டமாவோ குடும்பமோ எப்படி வேணாலும் நீங்க திருஷ்டி கழிச்சுக்கலாம். பாதி பேருக்கு ஒருத்தருக்கும் மீதி பேருக்கு இன்னொருத்தருக்கும் மாத்தி மாத்தி திருஷ்டி கழிக்கக்கூடாது. நிற்கிற அத்தனை பேருக்கும் ஒரே நபர் தான் திருஷ்டி கழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த உடல்ல ஒரு அடிச்சு போட்ட மாதிரி உணர்வு, எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு சுறுசுறுப்பா இருக்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க குளிக்கிற நீரில் கல்லுப்பு போட்டு குளிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஒரு 10 வயசுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்க கையாலே நீங்க இந்த கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். உப்பு நீர்ல குளிக்கிறது கடல் நீர்ல குளிக்கிறதுக்கு சமம். இது உங்களுக்கு சாதாரணமாக தான் தோணும். ஆனாலுமே இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்காதுல்ல, அதனால வீட்டுக்கு வரக்கூடிய கண்ணுல வர்ற மாதிரி பெரிய பாத்திரத்துல பூக்களை மிதக்க விட பாருங்க. பூக்களுக்கு திருஷ்டி கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. அப்படி தினமுமே என்னால் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டுல ஒரு ரோஜா செடியாவது வச்சு வளர்க்கலாம். ரோஜா செடியில இந்த முள் இருக்குல்ல, அது வந்து திருஷ்டியை போக்கும். அதே மாதிரிதான் வாழைக்கன்று ஒட்டுமொத்தமான பார்வையும் ஒட்டுமொத்தமான ஒரு திருஷ்டி பார்வை சிந்தனை திசை திருப்பக்கூடிய ஒரே விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்கன்று. அதே மாதிரி பூசணிக்காய் அகோரமான பொம்மையை நீங்கள் வீட்டில் கட்டி தொங்க விடலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப நல்லதுதான். வாழைக்கண்ணுங்கிறது ஒவ்வொரு நொடியும் துளிர் விடக்கூடிய ஒரு அம்சம் கொண்டது. அதனால வீட்டில் வாழைக்கண்ணை நடுற அளவுக்காவது இடம் வச்சு வாழை மரத்தை நட்டு வளர்க்க பாருங்க. சிறப்பான பலன்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும்.
அதே மாதிரி எலுமிச்சக்கனி, இது நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்கள் செய்கிறது நல்லது. ஒரு பச்சை மிளகா மாற்றி மாற்றி ஒரு எலுமிச்சை பழம், இப்படி 3 எலுமிச்சை பழம் 4 பச்சை மிளகா கெட்டியான கைத்தில் கோத்து உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் இதை செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இது உங்களுக்கு சாதாரண விஷயமா தான் தோணும். ஆனால் நீங்கள் செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம மேலுமே பார்க்கலாங்க. மகர ராசியில உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் நெருக்கடி இருந்தாலுமே உங்களுக்கு குறையும். மனசுல மட்டும் கொஞ்சம் இனம் புரியாத பயம் இருந்துகிட்டே இருக்கும். எதையாவது நினைச்சு பயப்பட்டுட்டே இருப்பீங்க. அதை தவிர்க்க பாருங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. சுக்கிர பகவானுடைய அமைப்பு சிறப்பா இருக்கிறதால வருமானம் எப்படியும் கொண்டு வர முடியும். குடும்பத்திலயும் ஒரு நல்ல நிலைமை தான். சொந்த பந்த வகையிலுமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இங்க உதவின்னு கேட்டா செய்யற அளவுக்காவது இந்த நேரம் சொந்த பந்தம் உங்களுக்கு இருக்கும். அதனால பாதிப்பு இல்லை. கொஞ்சம் நிதானத்தோட செயல்படணும். மற்றபடி உடல்நலத்துல கவனம் கொடுக்கணும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்க்கறது நடக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். புதுசா முயற்சி செய்றீங்கனாலும் சிறப்பு தான். விரைய செலவு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அந்தஸ்து உயரும். எதிர்பார்க்கிற பண வருமானம் கொண்டு வர முடியும். ஆனால் அதுக்கு தகுந்த செலவு கொஞ்சம் வந்துடும். இந்த நேரம் வார்த்தையில கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வேலையா இருக்கட்டும், வார்த்தையா இருக்கட்டும், வீட்டையா இருக்கட்டும் கவனம் கொடுத்தா சிறப்பா இருக்குது. ஆனால் முன்னாடி விட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. வர்றதை வரட்டு பார்த்துக்கலாம்னு ஒரு துணிச்சல் இருக்கணும். ஆனா எந்த சூழ்நிலையும் நேர்மை தவறி போகக்கூடாது. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு சிறப்பா இருக்குது. நெருக்கடி இல்லை. பண வரவு கொண்டு வர முடியும். குடும்பத்திலையும் குழப்பம் இல்லை. உடல்லையும் பாதிப்பு இல்லை. எதிர்பார்க்கறது நடக்கும். ஆனால் சின்ன சின்ன தடையை கொடுக்கும். கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். சாதகமான